அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. நம்ம ஜாதகத்தில் சனியுடைய தசாபுத்தி நடக்கும் காலங்கள் அல்லது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இது போல் சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக குச்சனூர் சனீஸ்வரன் பகவானை போய் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அதே போல் சனீஸ்வரன் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னும் போது வீட்டில் இருந்து சனிக்கிழமை சனி ஹோரையில் காலையில் 6 to 7 சனி ஹோரை, அந்த ஹோரையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய், சுத்தமான தூய நல்லெண்ணெய் ஊற்றி 8 தீபம் போட்டு தீபம் வீட்டிலேயே வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வடையும். அதே போல் நெக்ஸ்ட்டு முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு முதியோர்களுக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்னதானம் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எங்ககிட்ட வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு அந்த வயதானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, குளிக்கவே முடியாத சூழ்நிலை இருக்கவங்களுக்குலாம் குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வர்றது, உங்களால் முடிஞ்சது அந்த இல்லத்துக்கு என்னென்ன உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணிட்டு வர்றது. இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா உழவார பணி செய்கிறோம் இல்லையா, அதே போல் முதியோர் இல்லத்துக்கும் போயிட்டு உங்களால் முடிஞ்சது உதவிகள் பண்ணிட்டு வரும்போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும். அதே போல் கால் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு இரும்பாலான ஸ்டிக்கு வாங்கி கொடுக்கலாம். அதுவுமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதே குழந்தைகளுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எள்ளுருண்டை இருக்கு இல்லையா, அந்த எள்ளுருண்டை குழந்தைங்களுக்கு தானமாக கொடுக்கறது, காகத்துக்கு எள் கலந்த சாப்பாடு சனிக்கிழமை சனிக்கிழமை சாப்பாடு வந்து காக்காவுக்கு வச்சுட்டு வர்றது, இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகும். அதே போல் சனியுடைய தசாபுத்தி நடக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு பொய் சொல்கிறது, திருடுறது, அதே போல் மற்றவங்களை வந்து இழிவாக பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனி பகவான் வந்து நீதி நேர்மையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னும் போது நீதியாக நேர்மையோடையும் நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே போல் பல தகவல்களை நம்ம சேனலில் கொடுக்க இருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.